விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்காட்லாண்டில் இருக்க விவசாயிகள் கடல் நீரை பயன்படுத்தி அதில் பயிர்களை பயிர் செஞ்சு அதுலேயும் அதிக மகசூல் எடுத்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நியூஸில் வந்து பார்த்துட்டு வரோம். இது வந்து உண்மையிலேயே சாத்தியமா? கடல் நீரை வச்சு பாசனம் பண்ணி விவசாயம் பண்ண முடியுமா அப்படிங்கிற நிறையா சந்தேகங்களுக்கான வீடியோ பதிவு தான் இது. அதனால இந்த கடல் நீரை வச்சு விவசாயம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குற நபர்களாக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் விவசாயிகளுக்கான விவசாயத்துக்கான தொழில்நுட்பங்கள் நிறையா வளர்ந்து வந்தாலும் இன்னும் நீருக்கான பற்றாக்குறை இருந்துக்கிட்டே தான் இருக்கு. இதை சரி செய்கிற ஒரு நோக்கமாக தான் ஸ்காட்லாண்டில் இருக்க விவசாயிகள் கடல் நீரை வச்சு அவர்களோட பயிர்களை வளர்த்து அது மூலயமா மகசூலும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத வந்து செய்தியை நம்ம பார்த்துட்டு வரோம். உண்மையிலே இந்த கடல் நீரில் விவசாயம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், பண்ண முடியும். கடல் நீர்லேயும் கடல் நீரை பாய்ச்சியும் நம்ம வந்து விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான தகவல். ஏன் எப்படி கடல் நீரில் வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்குமே, அப்போ வந்து அதை வந்து பயிர்களுக்கு பாய்ச்சிறப்போ வந்து பயிர்கள் வந்து வாடி போயிடும், பயிர்கள் செத்த சில நேரம் வந்து செத்துரும், அதே மாதிரி பயிர்கள் வந்து ஒழுங்காக வளராது அப்படிங்கிற நிறையா கருத்துக்கள் இருந்தாலும் கடல் நீரில் இருக்க உப்பை தாங்கி வளரக்கூடிய பயிர்கள் இருக்க தான் செய்யுது. இதுக்கு உதாரணமாக காய்கறி பயிர்களில் கத்திரிக்காய், தக்காளி மற்றும் காலிஃப்ளவர் மற்றும் வந்து முட்டைகோஸ் இந்த க பயிர்கள்லாம் வந்து கடல் நீரில் இருக்க உப்பை கூட தாங்கி வளரக்கூடிய தன்மை கொண்டது. உதாரணத்துக்கு இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா மணல்கள்லையும் வளரும், எல்லா தண்ணி பார்த்து எல்லா தண்ணியிலையும் வளரும், எல்லா இடங்கள்லையும் வளரக்கூடிய ஒரு பயிர் வந்து கத்திரிக்காய் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. இதுல நம்ம வந்து இந்த கடல் நீரை பாய்ச்சறது மூலியமாகவும் நம்ம விவசாயம் இந்த பயிர்களை வந்து பண்ணி நம்ம வந்து மகசூல் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையானது. என்னதான் கடல் நீரை வச்சு நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்றோம், கடல் நீர்லையும் வந்து விவசாயம் பண்ணி பயிர்கள் பயிரிட்டு அதுல மூலியமா மகசூல் எடுத்தாலும் நார்மல் விவசாயத்தை காட்டிலும் இந்த கடல் நீர் மூலியமா பண்ற விவசாயத்துல மகசூல் அதை காட்டிலும் அதை ஈடு கம்பேர் பண்றப்ப வந்து இது வந்து மகசூல் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து நீர் பற்றாக்குறையை போக்குறதுக்கு இந்த மாதிரி கடல் நீரை வச்சும் விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற இதை தான் ஸ்காட்லாந்து விவசாயிகள் வந்து இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அதே மாதிரி வந்து இப்போ இருக்கிறது வந்து பூமி வெப்பமயமாதல் இந்த மாதிரி நிறைய காரணத்துக்குனால கடல் நீர் மட்டம் உயர்ந்துட்டு வருது. இதை ஒரு இதாக பயன்படுத்தி தான் ஸ்காட்லாந்து விவசாயிகள் வந்து இந்த கடல் நீரை வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக போக கடல் நீர்லையும் விவசாயம் பண்ணலாம், கடல் நீரை வச்சு வளர்ற பயிர்களும் இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி வீடியோ இந்த மாதிரி விவசாயம் பண்ண அனைத்து தகவலும் அறிய நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட விவசாய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. நன்றி, வணக்கம்.